தமிழகத்தில் பொற்கால ஆட்சியை தரும் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், திமுகவினுடைய முக்கியமான நிர்வாகிகள், அறிவு கொழுந்து ஊபிஸ்கள்னு இவங்க எல்லாருமே நேத்து நைட்ல இருந்து தூங்காம கத்திட்டே இருக்காங்க. கொஞ்சம் கூட ரெஸ்டே எடுக்காம கதறிட்டே இருக்காங்க. அதுவும் இந்த சோசியல் மீடியால சுத்துற இந்த ஊபிஸ்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் ஓவர் டைம் பார்த்துட்டு கதறிட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் வேற ஒண்ணுமே கிடையாது, தமிழகத்தினுடைய ஷேடோ சிஎம்மா இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை பார்லிமெண்ட்ல மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செஞ்சிருந்தாங்க. நாமெல்லாம் இருக்கிறது தமிழகத்துல இல்லையா, இங்க திமுகவுடைய ஆட்சி தானே நடந்துட்டு இருக்கு. சோ எப்படி இருந்தாலும் மத்திய அரசு மீதும் பாஜக மீதும் அவதூறுகளை பரப்பி மக்கள் கிட்ட தவறான செய்திகளை மட்டும்தான் பரப்பிட்டு இருப்பாங்க. இந்த பட்ஜெட்ல எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அந்த நல்ல விஷயங்களை மக்கள் கிட்ட, தமிழக மக்கள் கிட்ட இவங்க யாருமே கொண்டு போய் சேர்க்கவே மாட்டாங்க. ஆனா நம்முடைய அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, அந்த பட்ஜெட்டுக்கான விளக்கத்தை தரேன்னு சொல்லி பொதுக்கூட்டத்தை கூட்டி மக்கள் கிட்ட பேசி புரிய வச்சுட்டாரு. அந்த மக்களுக்கு எப்படி சொன்னா புரியுமோ அப்படி பேசி புரிய வச்சுட்டாரு. இந்த பட்ஜெட்ல என்னெல்லாம் இருக்கு, மக்களுக்கு தேவையான விஷயங்களை இந்த மத்திய அரசு எப்படி கதை கச்சிதமா செஞ்சுட்டு வராங்க, நாட்டு மக்கள் நலன்ல பாஜக அரசு எப்படி அக்கறையோடு செயல்படுறாங்க, மக்களுக்கு தேவையான திட்டங்களை எப்படி அவங்க வகுக்கிறாங்க, என்ன மாதிரியான திட்டங்களா கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நேரடியாக மக்கள்கிட்டயே போய் எல்லா விஷயத்தையுமே மக்களுக்கு புரியுற மாதிரி பேசிட்டாரு. அண்ணாமலை அவர்களுடைய இந்த ஒரு மூவை இந்த திராவிட மாடல் அரசானது கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம அந்த பொதுக்கூட்டத்துல தமிழகத்தின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இருந்து, திமுகவுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் இருந்து, தவெக தலைவர் விஜய் இருக்காரு பாத்தீங்களா, அவர் வரைக்கும் எல்லாருமே வச்சு செஞ்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம திமுகவுக்கு சவால் விடுற மாதிரி அறிவாலயத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செங்கலையுமே நான் பேத்து பேத்து எடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி வேற சொல்லியிருந்தாரு. இத மாதிரி பல விஷயங்களை பேசி திமுகவினரையும் திமுக கூட்டணி கட்சியினரும், முக்கியமா பாஜகக்கு எதிராக இங்க அரசியல் பேசக்கூடியவர்கள், பாஜகக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் சொல்லி எல்லாருமே வச்சு செஞ்சுட்டாரு. போட்டு போல போலன்னு பொலந்து கட்டிட்டாரு. அண்ணாமலை அவர்கள் நேத்திக்கு பொதுக்கூட்டத்துல பல சம்பவங்கள், இத மாதிரியான பல சம்பவங்கள் பண்ணதுனாலதான் நேத்துல இருந்து இப்போ வரைக்கும் இவங்க எல்லாருமே கத்திட்டு இருக்காங்க, கதறிட்டு இருக்காங்க, உருண்டு புரண்டு அழுதுட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த வீடியோல அண்ணாமலை அவர்கள் செஞ்ச முக்கியமான தரமான சம்பவங்களை குறித்து தான் பார்க்க போறோம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்லிமெண்ட்ல தாக்கல் செஞ்சதுக்கு அப்புறமா நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே எல்லா மக்களுமே பயங்கர சந்தோஷமா இருந்தாங்க. அதுலயும் முக்கியமா மிடில் கிளாஸ் மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களா பயங்கர சந்தோஷத்துல இருந்தாங்க.
என்னதான் மத்திய அரசானது மக்களுக்கு தேவையான விஷயங்கள், மக்களுக்கு தேவையான திட்டங்கள் கொண்டு வந்தாலும் தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்கள் மற்றும் இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் திட்டமிட்டு அதை எல்லாத்தையுமே மறைக்கிறாங்க, மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க மாட்டேன்றாங்க. அதனால தமிழக பாஜக என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த பட்ஜெட்டினுடைய விளக்கத்துக்கான பொதுக்கூட்டத்தை நாங்க கூட்டுறோம்னு சொல்லி ஒரு பொதுக்கூட்டத்தை கூட்டி, முதல் பொதுக்கூட்டத்தை கூட்டி மக்களை நேரடியா சந்திச்சு இந்த பட்ஜெட்டுக்கான விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் இந்த பொதுக்கூட்டத்தை முதல் பொதுக்கூட்டம்னு சொல்லியிருக்காரு. முதல் பொதுக்கூட்டம்னு ஏன் சொன்னாருன்னா, இந்த பட்ஜெட் குறித்தான பல அவதூறுகள் இப்ப நிறைய பேர் பரப்பிட்டு வராங்க இல்லையா? சோ தமிழகம் முழுவதும் எல்லா மக்களுக்கும் இந்த பட்ஜெட் குறித்தான ஒரு விழிப்புணர்வு வரணும்னு இத மாதிரியான பொதுக்கூட்டத்தை எல்லா இடத்துலயுமே பண்ண போறாங்க போல. அதனுடைய முதல் பொதுக்கூட்டம் தான் திருவான்மியூர்ல நடந்த இந்த ஒரு பொதுக்கூட்டம். இதை தொடர்ந்து இன்னும் பல இடங்கள்ல பொதுக்கூட்டங்களை இவங்க கூட்டுவாங்க போல. இதனாலையும் பாவம் எல்லாரும் கதறிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த பாஜக தலைவர்கள் இது மாதிரியான முன்னெடுப்புகளை எடுத்ததே கிடையாது. அண்ணாமலை அவர்கள் தான் முதல் தடவையா இது மாதிரியான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. மத்திய பாஜக அரசு எவ்வளவு நல்ல விஷயங்கள் செஞ்சாலும், மக்களுக்கு தேவையான திட்டங்கள் கொண்டு வந்தாலும் அதன் மீது ஏகப்பட்ட அவதூறுகளை பரப்பி இங்க இருக்கக்கூடிய இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம் வச்சு, ஊடகங்களை வச்சு மத்திய அரசு மீதும் மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் மீதும் அவதூறுகள் மட்டும்தான் பரப்பிட்டு இருந்தாங்க, வதந்திகளை மட்டும்தான் பரப்பிட்டு இருந்தாங்க. பட் அது மாதிரியான விஷயங்களை இவங்க பண்ணும்போது தமிழக பாஜக, இதுக்கு முன்னாடி இருந்த தமிழக பாஜக பெருசா அதுக்கான எதிர்வினைகளை ஆற்றினதே கிடையாது. அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா தான் இப்போ நேரடியாக மக்களை சந்திச்சு மத்திய அரசு உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நேரடியா மக்கள்கிட்டே போய் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அண்ணாமலை அவர்கள் ஊடகத்தை நம்பி இல்ல, இன்ஃபுளுசர்ஸை நம்பி இல்ல, பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் நம்பி கிடையாது. அண்ணாமலை அவர்கள் மக்களை நம்பி இருக்காரு, நேரடியா மக்கள் கிட்ட போய் அரசியல் பண்றாரு. பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் பாஜகவுக்கு எதிராக ஏகப்பட்ட நெரட்டிவ்லாம் செட் பண்றாங்க இல்லையா, ஏகப்பட்ட ப்ரொபகாண்டாலாம் வச்சுக்கிட்டு பல பேர் பேசிட்டு வராங்க இல்லையா, அதை எல்லாத்தையுமே உடைச்சி தூள் தூளா ஆக்குற மாதிரி அண்ணாமலை அவர்கள் இப்போ மக்களை நம்பி மக்கள் கிட்டே போயிட்டாரு. தமிழக பாஜகல ஏகப்பட்ட உட்கட்சி பூசல்கள்லாம் இருக்கு. தமிழக பாஜக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக சதி வேலைகள்ல ஈடுபடுறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய செய்திகளை பார்த்திருப்போம். ஏன் நாமளே கூட அதை பத்தி எல்லாம் பேசியிருப்போம். பல பேரு அதிகமான குற்றச்சாட்டுகள் யார் மீது வச்சாங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்க இல்லையா, அவங்க மேலதான். அவங்களே இந்த பொதுக்கூட்டத்துல அண்ணாமலை அவர்களை குறித்து என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்றத நீங்களும் கொஞ்சம் பாருங்களேன்.
அண்ணாமலை அவர்களுக்கு உங்கள் சார்பில் வருக வருக என வரவேற்று, இன்றைய காலகட்டத்தில் அவர் இன்று மேடையில் இருக்கிறார். சில பேருக்கு பயமாக இருக்கிறது, அவர் இருப்பதே சில பேருக்கு பயமாக இருக்கிறது. அதனால் அவர் இருந்தால் எங்களுக்கு வெற்றி என்று சொல்கிறார்கள். அவர் இருந்தால் எங்களுக்கு வெற்றி என்பதை நாங்கள் ஏற்கனவே சொல்லி வைத்திருக்கிறோம். பயந்து போய் நீங்கள் சொல்கிறீர்கள்.
நம்முடைய தமிழிசை மேடம் அவர்கள் பேசக்கூடிய அந்த கான்டெக்ஸ்ட் என்னன்னா, கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு மேடையில அண்ணாமலையுடைய பெயரை குறிப்பிட்டு ஒரு சில விஷயங்களா பேசியிருந்தாரு. அண்ணாமலையும் இருக்கணும், ஆளுநர் ஆர் என் ரவியும் இருக்கணும், அவங்க இருந்தாதான் நமக்கு வெற்றி, அவங்களே நமக்கான வெற்றியை தேடி கொடுத்துருவாங்க, அவங்க தான் கடைசி வரைக்கும் இங்க இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. அதாவது அண்ணாமலை இருந்தாதான் திமுகக்கு வெற்றி அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. அந்த ஒரு பாயிண்ட்டை கலாய்க்கிற மாதிரி தான் நம்முடைய தமிழிசை மேடம் அவர்கள் இது மாதிரி பேசியிருக்காங்க. அண்ணாமலை இருக்கிறதுனால பல பேருக்கு பயம், அந்த பயத்தினாலதான் இதை மாதிரிலாம் பேசுறாங்க. அண்ணாமலை இருந்தாதான் எங்களுக்கு வெற்றின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ணாமலை இருந்தாதான் எங்களுக்கு வெற்றி, அதாவது பாஜகவுக்கு வெற்றின்னு நாங்க எப்பவோ சொல்லிட்டோம் அப்படின்ட்டு நம்முடைய தமிழிசை மேடம் சொல்றாங்க. இவ்வளவு நாள் இங்க தமிழிசை அவர்களுக்கு எதிராக நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. நானே கூட பேசியிருக்கேன், ரெண்டு மூணு வீடியோஸ்ல பேசியிருக்கேன். ஏன்னா வந்த செய்திகள்லாம் அப்படி. பட் இந்த இடத்துல நம்முடைய தமிழிசை மேடம் அவர்கள் அண்ணாமலை அவர்களை உயர்த்தி தான் பேசியிருக்காங்க. அண்ணாமலை இருந்தாதான் எங்களுக்கு வெற்றி அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறமா நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த பொதுக்கூட்டத்துல பேச ஆரம்பிச்சாரு. பல விஷயங்களை குறித்து அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தாரு. நடுவுல தவெக தலைவர் விஜய் இருக்காரு இல்லையா, அவரை பத்தி எல்லாம் பேசியிருந்தாரு. இந்த தாவேக்காவையும் விஜயையும் வச்சு பங்கமா கலாய்ச்சி விட்டாரு. இத பாருங்களேன்.
கொண்டிருக்கின்றார்கள். ஒரு புதிதாக கட்சி ஆரம்பிக்கக்கூடிய தலைவர் ஒருத்தர் சொல்றாரு, இந்த பட்ஜெட்டை பார்த்தேன், வழக்கம் போல மத்திய அரசு தமிழக மக்களை வஞ்சிச்சிருக்கிறாங்க. ஒரு புதிதாக கட்சி ஆரம்பிச்ச தலைவர் சொல்றார், ஏன்னா ஜிஎஸ்டி குறைப்பு பத்தி இந்த பட்ஜெட்ல ஒண்ணுமே காணாமே. அண்ணே, அது ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங்னே, அது பட்ஜெட்னே, யாராவது தயவு செஞ்சு கூட ரெண்டு பேர்த்த உட்கார வச்சு சரியா சொல்லிக் கொடுக்க சொல்லுங்க. ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் என்ன, பட்ஜெட் என்ன, இரண்டும் வேற. இவங்கெல்லாம் தமிழகத்துல மாற்றத்தை கொடுக்க போறேன்னு கிளம்பி வந்திருக்கிறாங்க. மாற்றத்தை கொடுக்க போறேன், சில்ட்ரன்ஸ் விங்கு, ஜிஎஸ்டி ஏயா பட்ஜெட்ல குறைக்கல, இவங்க ஒரு பக்கம்.
விஜய் பெயரை சொல்லாம, விஜயோடைய கட்சி பெயரை சொல்லாம எப்படி பங்கமா கலாய்ச்சி விட்டாரு பாத்தீங்களா? பட்ஜெட்னா என்னன்னு தெரியல, ஜிஎஸ்டி கவுன்சில்னா என்னன்னு தெரியல, இவங்கெல்லாம் தமிழகத்துல மாற்றத்தை கொண்டு வர போறேன்னு சொல்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. சமீபத்துல நம்முடைய தவெக கட்சியில இருந்து பாத்தீங்கன்னா ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டு இருந்தாங்க. அதுல ஏகப்பட்ட அணிகள், இந்த விங்குலாம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரியான பல விங்குகளை அவங்க சொல்லியிருந்தாங்க. அந்த அறிக்கையில குழந்தைகளுக்கான அணின்னு சொல்லிட்டு ஒரு அணி ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறமா ஒன்பதாவது இடத்துல திருநங்கைகளுக்கான அணின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ரெண்டு விஷயமே இப்போ பயங்கரமான சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்து நாம தனியா இன்னொரு வீடியோல பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் திமுக வெற்றி பெறுவதற்கு முக்கியமான காரணமா இருந்தவர் பி கே பிரசாந்த் கிஷோர் பாண்டே, ஓகேங்களா? அந்த டீம்ல இருந்தவர் தான் ஆதவ் அர்ஜுனா. இவங்க ரெண்டு பேருமே இப்போ விஜய் கூட பேசிட்டு இருக்காங்க. தாவேக்கால ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இணைஞ்சிட்டாரு, பி கே கூட இப்ப பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படி இவங்க எல்லாம் திமுகவுக்கு வேலை பார்த்தாங்களோ அதை மாதிரி தாவேக்காக்கு வேலை பார்க்க போறதா செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. இதை மாதிரி அரசியல்ல முன் அனுபவம் இருக்கிறவங்க, பல கட்சிகளை ஆட்சிக்கு கொண்டு வந்தவங்க சொல்லிட்டு இவங்க எல்லாருமே விஜய் கூட இருந்தாலும் இவருக்கு பாருங்களேன், ஜிஎஸ்டி கவுன்சில்னா என்னன்னு தெரியல, பட்ஜெட் தாக்கல்னா என்னன்னு தெரியல, இப்படிலாம் இருந்துகிட்டு இவர் எப்படிங்க தமிழகத்துல மாற்றத்தை கொண்டு வர போறாரு? ஃபர்ஸ்ட் அவர் எப்படிங்க ஆட்சிக்கு வருவாரு? அரசியல் அடிப்படையே இவருக்கு தெரியலையே. நெக்ஸ்ட் நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை எப்படி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் வச்சு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க.
அதற்கு நாம பதில் சொன்னா முதலமைச்சர் சொல்றாரு, ஆளுநரும் இருக்கணுமா அண்ணாமலை இருக்கணுமா, ரெண்டு பேர் இருக்கணுமா? பாருங்களேன், அநியாயத்தை பாருங்க. ஒரு மனிதனுக்கு எப்ப வாய்க்கொழுப்பு அதிகமாகிறதோ அந்த மனிதனுடைய அழிவு ஆரம்பமாகிறது என்கிறது பொருள். வாய்க்கொழுப்பு அதிகமான இதெல்லாம் ஆணவத்தினுடைய உச்சம், ஆணவத்தினுடைய உச்சம். இன்னொரு கட்சியில யார் தலைவராக இருக்க வேண்டும் என்பதை இன்னொரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் முடிவு பண்ணுவாங்க. ஏங்க, உங்க கட்சியில தான் துண்டை போட்டு நீங்க உங்களுக்கு அப்புறம் பையன், அதுக்கப்புறம் இன்ப நிதி, அதுக்கப்புறம் என்னமோ நிதின்னு வச்சிருக்கிறீங்க. இந்த கட்சியை பொறுத்தவரை அண்ணாமலை தொடர்ச்சியாக எல்லாம் இருக்க மாட்டான். ஒரு தலைவர் ஒரு தலைவருக்கு பின்பு ஒரு தலைவர், எல்லா தலைவரும் இணைந்து இந்த வேலையை செய்வதுதான் அந்த கட்சியினுடைய அடிப்படை பண்பு. ஆனா அண்ணாமலை இங்கேயே தான் இருப்பான். எப்ப வரைக்கும் இருப்பானா, அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்க இருப்பான். உருவி எடுக்கும் வரை. இந்த ஊழல் பெருச்சாளிகள், முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் ஊழல் பெருச்சாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே சிறைக்கு செல்வதை பார்ப்பதற்கு இந்த அண்ணாமலை இருப்பான். அதுவரை நிச்சயமா இருப்பான். அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். இதையெல்லாம் கேட்டா கோபம் வருது.
திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஊழல் பெருச்சாலிகள், ஊழல் பெருச்சாலிகள். அவங்க எல்லாருமே சிறைக்கு போறதை பாக்குற வரைக்கும் அண்ணாமலை இங்கதான் இருக்க போறான். அறிவாலயத்தினுடைய ஒவ்வொரு செங்கலையும் உருவி எடுக்கிற வரைக்கும் அண்ணாமலை இங்கதான் இருக்க போறான் அப்படின்றத நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காரு. திமுக பண்ணக்கூடிய இந்த மாதிரியான வேலைகளை நாம எடுத்து சொன்னோம்னா, கேள்வி கேட்டோம்னா அவங்களுக்கு கோவம் வருது. அந்த கோவத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் இவங்க இது மாதிரிலாம் பேசிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் பேசியிருப்பாரு. திமுக முதுகுல ஏகப்பட்ட அழுக்குகள் இருக்கு, அதெல்லாம் துடைக்காம பாஜக பாருங்க, பாஜகவுடைய தலைவர்களை பாருங்க, அவங்க எப்படி இருக்காங்க பாருங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. என்னங்க இது? சமூக நீதி சமத்துவம் பேசக்கூடிய உங்க கட்சியில மற்றவர்கள் யாராச்சும் தலைமை இடத்துக்கு வர முடியுமா? ஆ ராசா அவர்களை திமுக உடைய தலைவரா ஆக்க முடியுமா? முதலமைச்சர் கேண்டிடேட்டா அவரை உங்களால நிக்க வைக்க முடியுமா? முடியாது, பண்ண மாட்டேன்றீங்களே. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படிங்க சமூக நீதி சமத்துவம் பத்தி எல்லாம் பேசலாம்? நல்ல வேளை இந்த காலகட்டத்துல முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் இல்ல. ஒருவேளை கருணாநிதி அவர்கள் இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இத மாதிரி பாஜகவுக்கு எதிராக அவர் அரசியல் பண்ணிருக்கவே மாட்டாரு. பாஜக தான் அடுத்தடுத்து வின் பண்ண போறாங்க அப்படின்றது அவருக்கு தெரிஞ்ச உடனேயே அவர் பாஜக கூட கூட்டணி வச்சிருப்பாரு. அதிமுக மாதிரிலாம் பண்ணாம திமுக பாஜக கூட கூட்டணி வச்சிருப்பாங்க. மத்திய அமைச்சரவையில ரெண்டு மூணு அமைச்சர் சீட்டு வாங்கியிருப்பாங்க. ஆனா இப்போ ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்லதா போச்சு. தொடர்ந்து அவரு பாஜகவுக்கு எதிரான மனநிலையில இருக்காரு, பாஜகவுக்கு எதிரான அரசியல் தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் பாஜகவுக்கு எதிராக மட்டும்தான் அவர் பேசிட்டு இருக்காரு. அவர் அப்படி பேசுறதுனாலதான் இப்ப பாத்தீங்கன்னா இது மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. நல்ல வேளை கருணாநிதி அவர்கள் மாதிரி நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் இல்ல, அந்த மாதிரி இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா பாஜக கூட தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்நேரம் கூட்டணி வச்சிருப்பாரு. நல்ல வேளை கருணாநிதி அவர்கள் இப்போ இல்ல. இது வரைக்கும் நாம அண்ணாமலை அவர்கள் பேசினதெல்லாம் பார்த்தோம் இல்லையா, இது எல்லாமே ஜஸ்ட் ட்ரைலர் மட்டும்தான். இதுக்கு அப்புறமா தான் மெயின் பிக்சரே இருக்கு. பார்லிமெண்ட்ல திமுக எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் தேவையில்லாததெல்லாம் பேசி பயங்கரமா அசிங்கப்பட்டிருந்தார் இல்லையா, நாம கூட அதை பத்தி பார்த்தோம் இல்லையா. ஆல்ரெடி அவமானப்பட்டு தலைகுனிந்து இருக்கக்கூடிய தயாநிதி மாறன் அவர்களை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இன்னமும் அசிங்கப்படுத்தி இருக்காரு. விவேகனுடைய காமெடி எல்லாம் சொல்லி பங்கமா கலாச்சி தள்ளிட்டாரு. நாம எப்படி இந்த மாதேச சீப்பு செந்தில வச்சு செய்வோம், அத மாதிரி அண்ணாமலை அவர்கள் தயாநிதி மாறன் அவர்களையும் திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள், எம்பிக்கள் இவங்க எல்லாருமே வச்சு செய்யறாரு. இதை கொஞ்சம் பாருங்களேன்.
பிரச்சனையா? இன்னொருத்தர் இருக்கார், பயங்கரமான ஆள், மத்திய சென்னை எம்பி. அவர் கேள்வி பாருங்க, இந்த பட்ஜெட்ல யூரோப்பியன் யூனியன் கொண்டு வந்த கார்பன் பார்டர் அட்ஜஸ்ட்மெண்ட் மெக்கானிசத்தை இந்தியா எதிர்ப்பதன் எதிரொலி என்ன? Cosmic energy coupled with atomic energy in the evolution of mankind with a program of Java. இது அண்ணன் விவேக் அவர்கள் ஒரு கடைக்கு போறார், புக் வாங்க போறார். அங்க ஒரு சகோதரி இருக்கிறாங்க. இந்த சகோதரி எப்படியாச்சும் இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு கடைக்காரன்ட்ட போய் கேட்கிறார், Cosmic energy coupled with atomic energy in the evolution of mankind by the program of Java அப்படின்னு சொல்லுங்க. தயாநிதி மாறன் அவருடைய பாராளுமன்ற கேள்வி இதை விட மோசமா இருக்கு. தொகுதி பிரச்சனையை கேளுங்கன்னா ஒரு ஒரு எம்பியும் போட்டி போட்டு பாராளுமன்றத்துல கேள்வி கேட்டு, இதை தாண்டி இன்னொன்னு கேட்டிருக்காரு தயாநிதி மாறன், எப்படியா நீ நான் நான் வந்திருக்கிறேன், எப்படி நீ சமஸ்கிருதத்துல மொழிபெயர்ப்பு செய்யலாம் பாராளுமன்றத்துல, நான் விடவே மாட்டேன், நீ எப்படி சமஸ்கிருதத்துல மொழிபெயர்ப்பு பண்ணலாம்? அதற்கு பாராளுமன்றத்தினுடைய ஸ்பீக்கர் ஐயா சொல்றாங்க, ஐயா இங்க பாருங்க, பத்து மொழியில மொழிபெயர்ப்பு இருக்கு, நம்முடைய தாய்மொழி தமிழ் உட்பட. இன்னைக்கு புதுசா அஞ்சு மொழி அறிமுகப்படுத்துறோம், அதிலும் மொழிபெயர்ப்பு வரப்போகுது. பாராளுமன்றத்துல நேற்றிலிருந்து பதினைந்து மொழியில மொழிபெயர்ப்பு. புதிதாக அறிமுகப்படுத்திய மொழி என்னன்னா போடோ, டோக்ரி, மணிப்பூரி, உருது, சமஸ்கிருதம். இந்த அஞ்சு மொழி புதுசா பத்தோட. உன்னை வரைக்கும் சொல்றாரு, எப்படி நீ சமஸ்கிருதத்துல மொழிபெயர்க்கலாம்? ஏன்னா நீ கும்முடி பூண்டி தாண்டினாவே வடக்கு தெரியாது, அங்க போய் உட்கார்ந்து இருக்கிறான். அங்க பாராளுமன்றத்துல ஐநூத்தி நாற்பத்தி மூன்று எம்பில முப்பத்தி ஒன்பது பேர்த்த கழிச்சா யாருக்கும் தமிழ் தெரியாது, அவன் கேட்கறான் அதை உட்கார்ந்து. ஏன்னா உனக்கு சமஸ்கிருதம் தெரியலன்னா கம்முன்னு உட்கார வேண்டியதானே, தெரிஞ்சவன் அதை கேட்க போறான். டோக்ரி தெரியாதா, தெரிஞ்சவன் கேட்க போறான். எதற்காக கம்பு சுத்தணும்?
நமக்கு தேவையில்லாத விஷயங்களை குறித்தெல்லாம் பேசுறதுனால யாருக்காச்சும் பிரயோஜனம் இருக்கா? இப்ப இவரு சமஸ்கிருதத்துக்கு எதிராக பேசினாருன்னா என்ன ஆக போகுது? இங்க இருக்கக்கூடிய இந்த திமுகவுடைய ஜால்ராக்கள் சோசியல் மீடியால சுத்துறானுங்க இல்லையா, அவனுங்க எல்லாருமே எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் பார்லிமெண்ட்ல பேசினா அந்த ஒரு ஸ்பீச்சை போட்டுட்டு பாத்தீங்களா எங்களுடைய எம்பி எப்படி தெரிக்க விடுறாரு, சமஸ்கிருதத்துக்கு எதிராக எப்படி பேசுறாரு பாருங்க, சத்த பாஷைக்கு எதிராக எப்படி பேசுறாரு பாருங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. இத மாதிரிலாம் பண்றதுனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? தயாநிதி மாறன் அவர்களுக்கு ஓட்டு போட்டு அவரை எம்பி ஆக்கின மக்களுக்கு இதனால ஏதாச்சும் பிரயோஜனம் இருக்கா?
இல்ல, ஒரு பிரயோஜனமும் கிடையாது. மக்களுடைய வரிப்பணத்தை ஏன் நீங்க சமஸ்கிருத மொழிபெயர்ப்புல செலவிடுறீங்க, தேவையில்லாம வீணடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கொதித்தெழுந்து போய் பேசியிருந்தாரு நம்முடைய தயாநிதி மாறன் அவர்கள். ஆஹா, மக்களுடைய வரிப்பணத்தை வீணடிக்கிறதை குறித்து நீங்களா பேசலாங்களா, திமுக எல்லாம் பேசலாங்களா அப்படின்ற மாதிரி மக்கள் இப்போ அவரை பத்தி கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இல்ல நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் ஆரம்பத்துல ஒரு காமெடி பண்ணியிருந்தார் இல்லையா, இந்த விவேக்கனுடைய காமெடி சொல்லி பங்கமா கலாய்ச்சி விட்டுருந்தார் இல்லையா, Cosmic energy coupled with atomic energy in the evolution of mankind program by Java அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் இல்லையா. இந்த காமெடி பாத்தீங்கன்னா மின்னலை படத்துல வரும்னு நினைக்கிறேன். ஒரு ஃபாரின் பொண்ணு இருக்கும், அந்த பொண்ணை பிக்கப் பண்றதுக்காக விவேக் அவர்கள் அதெல்லாம் பேசிட்டு இருப்பாரு. அந்த ஃபாரின் பொண்ணு என்ன பண்ணும், எட்டு புள்ளி கோலம் புக் இருக்கா, அந்த கோலம் போடுறதுக்கான அந்த புக் இருக்கா அப்படின்ற மாதிரி சம்திங் ஏதோ கேட்டு விவேகா பங்கம் பண்ணிட்டு போயிடும். அந்த மாதிரியான விஷயத்தை தான் தயாநிதி மாறன் அவர்கள் பார்லிமெண்ட்ல பேசுறாரு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் நாம இங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்களை கலாய்க்கிற மாதிரி தயாநிதி மாறன் அவர்களை அண்ணாமலை அவர்கள் கலாய்ச்சி தள்ளியிருக்காரு. அடுத்ததாக இந்த திராவிட மாடல் ஆட்சியில கல்வியினுடைய தரமானது எப்படி தரங்கெட்டு போயிருக்குன்னு ஆதாரத்தோட அண்ணாமலை அவர்கள் பேசியிருப்பாரு. தமிழக அரசு பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிக்கும் திறன், எழுதும் திறன், புரிந்து கொள்ளும் திறன் எவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்றத டேட்டாவோட வச்சு பேசியிருப்பாரு.
ஒரு ஆண்டும் கூட ஏசர் என்கின்ற நிறுவனம் மக்களுடைய, குறிப்பாக மாணவர்களுடைய திறன் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு செக் பண்றாங்க. இந்த ஆண்டு ரிப்போர்ட், மூன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்கள்ல எண்பத்தி ஏழு சதவீத மாணவர்களுக்கு இரண்டாம் வகுப்பில் இருக்கக்கூடிய தமிழ் எழுத்துக்களை படிக்கக்கூடிய திறன் இல்லை. மூன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய தமிழ் மாணவ செல்வங்களுக்கு இரண்டாம் வகுப்பு தமிழ் மொழி திறன் எண்பத்தி ஏழு சதவீதம் இல்லை. ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இரண்டாம் வகுப்பு தமிழ் அறுபத்தி மூன்று சதவீத மக்களுக்கு படிக்க தெரியவில்லை. எட்டாம் வகுப்புல படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவ செல்வங்களுக்கு முப்பத்தி எட்டு சதவீத மக்களுக்கு இரண்டாம் வகுப்பு தமிழ் படிக்க தெரியல. இங்க வந்து தமிழ் படிக்கிற வேலையை செய்ய, அங்க போய் சமஸ்கிருதம் பேசுற ஏன் தடுக்கிற? நம்ம ஊர்ல நம்முடைய மாணவ செல்வங்கள் தாய்மொழியிலே பின்தங்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த வருஷம் ஏசர் ரிப்போர்ட் சொல்லுது. ஏசர் ரிப்போர்ட்டோட வேற எந்த ரிப்போர்ட் இல்லைங்க ஐயா. ஒரே ரிப்போர்ட் அதான் ஹையஸ்ட் ரிப்போர்ட். அதை பாருங்க, அதை போய்
இங்க தமிழ் தமிழ் தமிழ்னு அரசியல் பண்றவங்க பாருங்க எந்த லட்சணத்துல ஆட்சி பண்ணிருக்காங்க பாருங்க. மாணவர்களுக்கு தமிழே படிக்க தெரியல. மூணாம் வகுப்பு மாணவர்களுக்கு இரண்டாம் வகுப்பினுடைய தமிழை படிக்க தெரியல. எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு இரண்டாம் வகுப்பு மாணவருடைய தமிழ் பாடம் படிக்க தெரியல. இந்த லட்சணத்துலதான் தமிழகத்துடைய கல்வி தரமானது இருக்கு. மாணவர்கள் அவ்வளோ மோசமான சுச்சுவேஷன்ல இருக்காங்க. இந்த தமிழ் தமிழ் தமிழ்னு அரசியல் பண்றதுனால யாருக்காச்சும் பிரயோஜனம் இருக்கா? அந்த தமிழை வச்சு இவங்க வெறும் அரசியல் தான் பண்றாங்களே ஒழிய, மொழி அரசியல் தான் பண்றாங்களே தவிர மற்றபடி அந்த தமிழை வளர்க்கறதுக்கான எந்த ஒரு ஸ்டெப்ஸும் இவங்க எடுக்கிறதே இல்லை, பெருசா எடுக்கிறதே இல்லை. மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்க. அதுக்கு காரணம் கேட்டீங்கன்னா, இதை மாதிரி மூன்று மொழிகள் நாம இங்க கொண்டு வந்தோம்னா தமிழ் அழிஞ்சிரும்னு சொல்றாங்க. இப்போ இருமொழி கொள்கை தானே இருக்கு. தமிழ் என்ன லட்சணத்துல இருக்கு? மாணவர்களுக்கு தமிழே படிக்க தெரியல. தமிழக அரசு பள்ளிகள்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கே தமிழ் தெரியலன்னா, இந்த மெட்ரிகுலேஷன்ல படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு, பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு, இந்த சிபிஎஸ்சி சிலபஸ்ல படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு தமிழ் எப்படிங்க தெரிஞ்சிருக்கும்? ஆல்ரெடி இதை மாதிரி பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு தமிழ் பெருசா எழுத படிக்க தெரியறது இல்ல. அவங்க செகண்ட் லாங்குவேஜா மற்ற மொழிகளை தான் தேர்ந்தெடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது தமிழ் எப்படிங்க வளரும்? தமிழ் எப்படிங்க இருக்கும்? தமிழுடைய எதிர்காலத்தை நினைச்சு பாருங்களேன். உண்மையாலேயே அதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது அவ்வளவு பயமா இருக்கு. கடைசியாக நம்முடைய தமிழிசை மேடம் பண்ண அல்டிமேட்டான சம்பவத்தை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் பாருங்க.
எல்லா மாநில பாராளுமன்ற உறுப்பினர்களும் வளர்ச்சியை பற்றி பேசுகிறார்கள். இந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் சமஸ்கிருதம், ஹிந்தி என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் சொல்கிறோம், இன்று தைப்பூசத்திற்கு நீங்கள் ஆட்சி செய்யும் பொழுது தமிழில் தமிழக மக்களுக்கு யாராவது வாழ்த்து சொன்னார்களா? எங்களது பாரத பிரதமர் தைப்பூசம் கொண்டாடும் ஒவ்வொருவருக்கும் தமிழில் வாழ்த்து சொல்லி இருக்கிறாரே. தமிழர்கள் நீங்களா மரியாதைக்குரிய பாரத பிரதமர்?
சரியான கேள்வி. தமிழ் கடவுள் முருகன் இவங்க சொல்றாங்க. முருகனுக்கான மாநாடெல்லாம் வேற எடுத்தாங்க. ஆனா யாருமே தைப்பூசத்திற்கான வாழ்த்து சொல்லவே இல்லையே. தைப்பூசம் பல முருகர் கோயில்ல கொண்டாடிட்டு இருக்கும்பொழுது அதுக்கான சரியான முன்னேற்பாடுகளும் பண்ணல அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை பக்தர்கள் முன்னாடி வச்சிருந்தாங்க. இந்த திருப்பரங்குன்ற விவகாரம் திருப்பரங்குன்றம் மாதிரியே இப்ப இன்னும் ஒரு சில இடங்கள்ல நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி தமிழ் கடவுள் முருகனுக்கு எதிராக ஏகப்பட்ட பேர் பல சதிவேலைகளை செஞ்சுட்டு வராங்க. ஆனா இங்க இருக்கக்கூடியவர்களெல்லாம் பாருங்களேன், சமஸ்கிருதத்துக்கு எதிராக பேசுறாங்க, ஹிந்திக்கு எதிராக பேசுறாங்க. அதெல்லாம் பேசுறீங்க சரி, தமிழ்ல நீங்க தமிழர் கடவுளுடைய அந்த தைப்பூச திருநாளுக்கு வாழ்த்து சொன்னீங்களா? தமிழ்ல வாழ்த்து சொன்னீங்களா? இல்ல. மத்திய அமைச்சர்களா இருக்கக்கூடிய பல பேரு தமிழ்ல வாழ்த்து சொல்லியிருக்காங்க. பாரத பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்ல வாழ்த்து சொல்லியிருக்காரு. இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட அரசியல்வாதிகள் யாராச்சும் தமிழ்ல வாழ்த்து சொன்னாங்களா? இதுவரைக்கும் எந்த ஹிந்து பண்டிகைகளுக்காச்சும் அவங்க வாழ்த்து சொல்லியிருக்காங்களா? இல்ல, இது வரைக்கும் சொன்னதே இல்லை. அதனால மக்களே தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, இவங்க எல்லாருமே போலி மத சார்பின்மை தான் பேசுறாங்க. போலியாக தமிழ் பற்று இருக்கக்கூடியவர்களா தங்களை காட்டிக்கிறாங்க. ஆனா உண்மையாலேயே அவங்க அது மாதிரிலாம் ஃபாலோ பண்றாங்களா? அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்றாங்களான்னா கிடையாது, இல்லவே இல்லை. இவங்க யார் மீது அவதூறுகளை பரப்புறாங்களோ, யார் மீது தவறான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்களோ அவங்க தான் உண்மையாலேயே தமிழ் மீது பற்றா இருக்காங்க. நம்முடைய ஹிந்து தர்மத்தின் மீதும் அவங்க தான் உண்மையா இருக்காங்க. தயவு செய்து இப்போவாச்சும் இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.